அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். இன்றைய முக்கிய செய்தி. இந்த செய்தி தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கிறது. இதை படிக்கிறேன், கேட்பீராக. புரூனையில் பிரதமர் மோடி இருதரப்பு பேச்சுவார்த்தை இன்று நடக்கிறது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளான புரூனே மற்றும் சிங்கப்பூருக்கு 3 நாட்கள் சுற்றுமுறை பயணத்தை பிரதமர் நரேந்திர மோடி செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் 3ஆம் தேதி தொடங்கினார். முதல் கட்டமாக புரூனே தலைநகர் பண்டார் செரி மெகாவானை வந்தடைந்த பிரதமரை அந்நாட்டின் பட்டத்து இளவரசர் ஹாஜி அல் முதாதி பிஸ்மில்லா வரவேற்றார். இதைத் தொடர்ந்து விமான நிலையத்தில் அவருக்கு படை வீரர்களின் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. புருனே பயணத்தின் மூலம் அந்நாட்டுக்கு வருகை தந்த முதல் இந்திய பிரதமர் என்ற பெருமை மோடிக்கு கிடைத்துள்ளது. புருனே சுல்தான் ஹசன் அல் போல்கியா மற்றும் இதர அரச குடும்ப உறுப்பினர்களை புதன்கிழமை செப்டம்பர் 4ஆம் தேதி சந்திக்கவிருக்கும் பிரதமர் இருதரப்பு நல்லுறவை வலுப்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்ட பிரதமர் மோடி, புரூனே தாருஸ்ஸலாமுக்கு அதிகாரப்பூர்வ பயணம் வந்தடைந்துவிட்டேன். வர்த்தக, கலாச்சார தொடர்புகள் உள்பட இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்த ஆர்வத்துடன் உள்ளேன். விமான நிலையத்தில் அளிக்கப்பட்ட வரவேற்புக்காக பட்டத்து இளவரசர் ஹாஜி அல் முதாதி பில்லாவுக்கு நன்றி என்று குறிப்பிட்டார். இந்திய சமூகத்தினர் உற்சாக வரவேற்பு. விமான நிலையத்தில் இருந்து தங்கும் இடத்துக்கு வந்த பிரதமர் மோடிக்கு இந்திய சமூகத்தினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்ச்சியின் போது சிறுமி ஒருவர் பிரதமர் மோடிக்கு அவரது ஓவியத்தை பரிசளித்தார். இந்திய தூதரகத்தின் புதிய அலுவலகம் திறப்பு. பண்டார் செரி பெகாவானில் இந்திய தூதரகத்தின் புதிய அலுவலக வளாகத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற இந்திய சமூகத்தினருடன் அவர் கலந்துரையாடினார். புரூனேயில் சுமார் 14,000 இந்தியர்கள் உள்ள நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே அவர்கள் பாலமாக இருப்பதோடு இருதரப்பு உறவை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றுவதாக பிரதமர் மோடி பாராட்டு தெரிவித்தார். அந்நாட்டின் சுகாதாரம் மற்றும் கல்வித்துறையில் இந்திய மருத்துவர்கள், ஆசிரியர்கள் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது என்று அவர் கூறினார். முக்கிய கூட்டுறவு நாடுகள். இந்தியாவின் கிழக்கு நோக்கிய கொள்கை மற்றும் இந்திய பசிபிக் தொலைநோக்கு பார்வையில் புரூனேயும் சிங்கப்பூருக்கும் முக்கிய கூட்டுறவு நாடுகள் என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டார். இவ்விரு நாடுகளுக்கான சுற்றுப்பயணத்தை தொடங்கும் முன்பாக அவர் வெளியிட்ட எக்ஸ் பதிவில் கூறியதாவது: இந்தியா புரூனே தூதரக ரீதியிலான உறவுகளின் 40வது ஆண்டை கொண்டாடும் இந்த தருணத்தில் அந்நாட்டின் சுல்தான் ஹசனல் போல்கியா மற்றும் இதர அரசு குடும்ப உறுப்பினர்கள் உடனான சந்திப்பை எதிர்நோக்கியுள்ளேன். பாரம்பரிய வரலாற்று சிறப்புமிக்க இருதரப்பு உறவுகளை புதிய உச்சத்துக்கு கொண்டு செல்ல ஆவலுடன் உள்ளேன். எனது இந்த பயணம் பாதுகாப்பு, வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி, விண்வெளி, தொழில்நுட்பம், சுகாதாரம், திறன் கட்டமைப்பு, கலாச்சாரம், பரஸ்பர மக்கள் ரீதியிலான தொடர்பு என பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை அதிகரிக்கும் என நம்புகிறேன். புருனேயில் இருந்து புதன்கிழமை செப்டம்பர் 4ஆம் தேதி சிங்கப்பூர் செல்லவிருக்கிறேன். அந்நாட்டின் அதிபர் தர்மன் சண்முக ரத்னம், பிரதமர் லாரன்ஸ் வோங், மூத்த அமைச்சர் லீ சியன் லூங் மற்றும் தொழில்துறை தலைவர்கள் உடனான சந்திப்பை எதிர்நோக்கியுள்ளேன். நவீன உற்பத்தி, எண்ம மயமாக்கம், நீடித்த வளர்ச்சி போன்ற வளரும் துறைகளில் இருதரப்பு வியூக ரீதியான கூட்டுறவை இப்பயணம் வலுப்படுத்தும் என நம்புகிறேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நன்றி.